அக்கா.
டேய் தம்பி வாடா, எங்க இந்நேரத்துல வந்திருக்க? சொல்லாம கொள்ளாம என்னாச்சு? என்ன விஷயம்?
சும்மா தான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு வந்தேங்க்கா.
என்னாச்சுடா சொல்லு. காசு ஏதாவது வேணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ.
உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், மாமா பண்ணுறது சரியில்லை.
ஏன்டா என்ன பண்றாரு? உன்னை திட்டிட்டு இருக்காரா? சரி விடு, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், விடு விடு.
அச்சோ அது இல்லைக்கா, மாமா ஒரு பொண்ணோ 2-3 டைம் நானும் பார்த்துட்டேன், கொஞ்சம் பார்த்து இருக்க சொல்லுக்கா.
ஆ. அப்படியெல்லாம் இல்லடா, அவர் ரொம்ப நல்லவர்ரா.
இல்லை, இதுக்கு மேலே சொல்கிறத சொல்லிட்டு இதுக்கு மேலே நீ பார்த்துக்கோ.
சரி சரி விடு, வா வந்து சாப்பிட்டு போவா.
இல்லை பரவாயில்லக்கா, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் வரேன்க்கா.
சரி ஓகேடா தம்பி, பார்த்து போ.
சரி பார்த்துக்கோக்கா.
ஆ சரி. தம்பி வேற அப்படி சொல்லிட்டு போறான். இந்த மனுஷனும் என்ன பார்த்தாலும் போனை வச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரியலையே. கடவுளே, என்ன நடக்குதுன்னு தெரியல, நீ தான்ப்பா துணை இருந்து காப்பாற்றணும். சரி தூங்கிட்டாரு, இந்த டைம்ல போனை எடுத்து பார்ப்போம். அடப்பாவி, தம்பி சொன்னது உண்மைதான் போலயே. லவ் you love யூன்னு இத்தனை எமோஜி அனுப்பியிருக்காரே. சரி காலையில பேசிக்கலாம். ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
ஏங்க நீங்க பண்றது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பண்ணிட்டாங்க உனக்கு இப்போ?
நீங்க ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்கிறது தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் நேற்று நைட்டே போனை பார்த்துட்டேன். உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இனிமேல் அவகிட்ட பேசுறத பார்த்தேன் என்ன நடக்கும்னு தெரியாது, பாத்துக்கோங்க.
தெரிஞ்சிருச்சல்ல, அதோட வீடு. இப்போ தெரிஞ்சா எனக்கு என்ன பயமா? அப்படித்தான் பேசுவ, என்னமோ பண்ணிக்கப்பா. சாப்பிட்டியா? சரி, வீட்டுக்காரன் போயிட்டானா இருக்கானா? இருக்கானா? சரி ஓகே ஓகே, என் வீட்டுக்காரி இருக்காங்க தான். சரி நான் அப்புறம் கூப்பிட்றேன். பாய், லவ் you, பாய்.
அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ, யாருமா நீ?
நீங்க யாரு?
எதுக்கு என் புருஷனுக்கு ஃபோன் பண்ற?
அவன் என்கிட்ட பேசுறான், அதான் நான் பேசுறேன்.
அம்மா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, நான் அவளோட பொண்டாட்டி பேசுறேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு எப்படிம்மா பேசுறீங்க?
தெரிஞ்சா உன் புருஷன்கிட்ட சொல்லு.
அவரும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாருமா. ஏம்மா என் குடும்பத்தை கெடுக்குறீங்க? எனக்கு என் குடும்பத்தோட வாழணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா. தயவு செஞ்சு என் குடும்பத்தை கெடுத்துறாதீங்கம்மா.
அவ்வளோ இதா இருந்தா உன் புருஷன் அடக்கி வை.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா என் நிலைமைய. அவர் சொன்னா கேட்க மாட்டாரு. நீங்களாவது தயவு செஞ்சு விலகி போங்கம்மா.
கேட்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வேணா உன் புருஷனை அடக்கிக்கோ. நான் அப்படித்தான் பண்ணுவேன்.
உங்களை நம்பி வந்த பொண்ணுக்கு தயவு செஞ்சு துரோகம் பண்ணிடாதீங்க.